ஹைட்டாவே இல்ல இது ஜுஜுபி.
மச்சான் வா, அப்படியே பார்த்துட்டு போகலாம், இன்னும் நிறைய இருக்கு. ஏய் அதை அதை பாரு, அது புகை மாதிரி போகுது பாருங்க. அது மேலே புகை மாதிரி போகுது.
அப்பா நான் சப்ப என்னது அந்த பூரிய வாயில வச்சுட்டு ஊதுனா வாயில இருந்து
ம் ஏய் ஏறு ஏறு ஏறு, செருப்பு எடுத்து போட்டு உள்ள போ.
சரி, என்கிட்ட கொடு.
அப்படியே மயக்கமாக உள்ளே வந்துரு. இதுக்கப்புறம் பத்து கிலோமீட்டர் நேராக போய் தான் நிப்பாட்டுவேன். அப்படியே பத்து கிலோமீட்டர் ரெஸ்ட் எடுத்து.
இன்னும் நிறைய
பப்புவும் பப்புவும் பேசுது.
என்ன இருக்கு
பப்பு பப்பு தாத்தா
மேகம் ஃபுல்லா மறைச்சிருச்சு.
கை நீட்டு.
இங்க இருந்து பார்க்க நல்லா இல்ல, அங்க இருந்து பார்க்க.
இங்கே ஏதோ மேகம் இருக்காங்க.
பார்த்தவங்கலாம் பார்க்க அழகா இருக்குப்பா. ஃபுல்லாவே கவர் ஆயிடுச்சு. அப்பா கீழே
இன்னும் இன்னும் சாயந்தரம் வந்து அதில் இருந்தேன்னா வச்சுக்க, மூச்சு
ம்
ஏ நம்ம உள்ளார வந்துருச்சு பாரு.
மூச்சு மூச்சு முட்டுற மாதிரி இருக்கும்.
நம்ம உள்ளார மிஸ்ட் உள்ளார வந்துருச்சு பாரு. உள்ளார பூந்து வந்துருச்சு பாரு.
ஆ ஆமாம்,
என்னது
மேகமூட்டம் இல்லை மாமா.
அது அப்படியே காத்துல இங்க வந்துடும்.
அப்பா? இதுவே கீழ இருந்து பார்த்தா நம்மலாம் அங்க தெரிய மாட்டோம், மேகத்துக்குள்ள.
ஆமா,
அப்பா கண்டுபிடிச்சிட்டாப்பா.
பின்னாடி பாருங்க,
அப்பா சாம பனி. நான் சொட்டர் எடுத்துட்டு வரலான்னு சொன்னேன், இவர் தான் வேணான்னுட்டாருனா.
மேகம் கட்டி.
அவ்வளவோ பனி இருக்காதான் இவருக்கு.
டேய் இப்போ எதுக்கு கொடைக்கானல் வந்த நீ?
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை பனி.
எதுக்கு வந்தோம்
ஆ மொத்தத்துல நான் இன்னும் எதிர்பார்த்தேன்.
சொல்லு?
சி பனியன் போட்டிருக்கான் நான் பார்த்தேன் உள்ளார.
நல்லா
எதுவுமே போடல.
நான் தேவைன்னா ஆனால்
ரெண்டு மேகம் வேகமா இடியும் போது நிறைய மழை பெய்யும்.
அங்க இருக்கு பாரு கப்பல், கப்பல் எல்லாமே இருக்கு.
அப்போ
அங்க பாரு பெரிய பெரிய கப்பல்லாம்.
என்னடா
மாமா உனக்கு டயர்டாக இருந்தா சொல்லு, நான் ஓட்டுறேன்.
மழை? இதுதான்டா மழை. மழை பெய்யுறது.
இரு பாப்பா, என்ன பாப்பா பண்றீங்க நீ?
போடா.
அப்பா டூ கிலோமீட்டர் ஒண்ணு.
கார் நான் ஓட்டுறேன்.
ஷோ கொசு தொல்லை தாங்க முடியல நாராயணா.
என்னது?
இல்லை டயர்டாக இருந்தா சொல்லு, கார் நான் ஓட்டுறேன்னு சொன்னேன்.
ஏரோப்ளேன் போச்சுன்னா கிட்டக்க தெரியுமா?
இந்த ஹோட்டலில் தான் மச்சான் சாப்பிட்டான்.
ஆ
இன்னும் ஒருத்தர் சிக்கன் பிரியாணி மூணு பிரியாணி சொன்னாங்க, ஆளுக்கு ஒன்று ஒன்று சொன்னோம்.
ஆ
ஒரு டைம் பேச்சுலராக இருந்தான்.
ஆ
என்ன பண்ணால் தக்காளி சோறு தான் எல்லாமே.
ஆ அதில்
த தக்காளி சோத்தில் லெக் பீஸ் ஒன்று வச்சிருந்துட்டான். சிக்கன் ஆ சிக்கன் பிரியாணி.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் தனித்தனியா. ஆ ஆ
அதே தக்காளி சோறில் மட்டன் கிரேவி வச்சான்ட்டான், அது மட்டன் பிரியாணி.
ஆ
எனக்கு ஒரு மீன் வறுத்தது தந்துட்டான், அது ஃபிஷ் பிரியாணியா. டேய் என்னடா அதுன்னு கேட்டால் இதாங்க ஃபிஷ் பிரியாணின்றான்.
அடா படுவாய் பயல. பார்த்தா எல்லாமே அதே சேம் சோறு, எல்லாம் ஒன்று தான், தக்காளி சோறு.
எங்கேயோ இதுமாரி பண்ணாங்க, இதே மாதிரி பண்ணாங்களே.
அப்பா கேரளால கேரளால
நான் இங்கே தான் ஃபஸ்ட்டு, அதுவும் இரநூத்தி நாற்பது ரூபா அது
கேரளாலலாம் நல்லா தான்.
ஏ ஆஷிதா.
வயிறு வயிறு எஞ்சினே. அப்போ தான் தெரியும், மூணு தக்காளி சோத்தை இரநூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கி.
அதுக்கு நான் வீட்டிலே அழகாக தக்காளி சாதம் செஞ்சு கொடுத்துருப்பேன்.
ஏ அதுவும் ஒரு சோறு இரநூத்தி நாற்பது, மூணுக்கு மீட்டர் மேலே இந்த கன்றாயே போயிட்டு.
அதனால தான் ஃபஸ்ட்டு ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று வாங்கணும்.
அடி லிஸ்ட்டு எடுத்தாந்து கொடுத்தானே, சரி ஆ வித்தியாச வித்தியாசமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம்.
எல்லாம் ஒன்றா வாங்குறதுக்கு வேற வேற வாங்கலாம்னு வாங்கியிருக்காங்க.
ஆ ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிக்கலான்னு பார்த்தோம்.
ஆமாம், வாங்கடா வாங்க.
நல்லாவே இல்லை தக்காளி.
அவன் கடைசியில் சோத்தை எல்லாத்தையும் ஒன்றாந்து கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி மட்டும் வச்சுட்டு போனான்.
எங்க நான் டெல்லி போகும்போதா?
ஆமாம், நீங்கள் வாங்குனீங்களே
ஆமாம், வெஜிடபிள்ஸ் சாதம்னா அது.
சிக்கன் ரைஸ் என்ன வச்சு வாங்குனீங்க?
சிக்கன் ரைஸ் வாங்கலையே. சிக்கன் ரைஸ் ஆமாம்மா வாங்கணும்.
ஏ மச்சான், இதெல்லாம் மாற்ற முடியாது.
லீவ் டைமில், அதுவும் நியூ இயர் வேறு. அதனால் நியூ இயர் அதுவும் நிறைய பேர்.
அப்படியே போகிற வரைக்கும் என்ஜாய் பண்ணிட்டே போவோம், அவ்வளோதான்.
ஆ
அதுதான் ஒரு லாங் ட்ரை. யாரும் வாந்தி எடுக்காமல் இருந்தால் சரி.
நாங்க உங்க பர்த்டே அந்த மாதிரி சொல்ல மாட்டோம்.
ஆனால் உனக்கு எப்போ வந்தாலும் எல்லா இடமும் ஞாபகம் இருக்குல்லம்மா.
இதுவா?
நீங்கள் வேற நீங்கள் வேற
ஞாபகம் வச்சுனா தான் டிரைவரு.
ம்.
பேசுகிறதே ஞாபகம் வச்சுப்பான்.
ஆ
நம்ம ஏதோ விளையாட்டுக்கு சொல்லியிருப்போம், அதே ஞாபகம் வச்சுருப்பான்.
கண்டிப்பா நான் எல்லாத்தையும் மறந்துடுவேனா? இவர் எல்லாமே ஞாபகம் வச்சுட்டு சொல்வார். ஆ அப்படியா?
அது டைம் முத கொண்டு சேர்த்து சொல்லுவான்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு.
ஏன்டா நீ
கண்டிப்பாக. அவரா? அவர் ரொம்ப நல்லவர். அவர் ரொம்ப நல்லவர்.
மச்சான் மச்சான் நான்
ஆ
அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர்.
சொல்லுமா, நான் ஏய் நான் நான் சொல்கிற மாதிரி மச்சான், ஏய் எப் மச்சான் எப்பாவது பார்க்க போடுவான், சும்மா பார்க்க போடுவானா தம் அடிக்கும்போது பார்க்குவான், அந்த மாதிரி சொல்லு.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப அநியாயத்துக்கு நல்லவரா இருக்காருண்ணா மாட்டுக்கிறாரு. ஆ
எப்பயாவது இறக்கப்படுவான்.
ஆ
இறக்கப்பட்டா உடனே காசு கேட்டால் வாங்கி கொடுத்துருவான்.
சரண்யா
வந்து வந்ததுக்கு ஒரு சம்பவம் செய்யணும்.
Five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen,
இதெல்லாம் கேட்க மாட்டியா?
மேகத்தை போட்டோ எடுக்கல.
நீ தான் எடுக்கணும். இப்போ பார்த்துக்க, நம்மளை உட்கார வச்சு அவர் அழகாக ஃபோட்டோ எடுத்தார்ல. இப்போ ஒன்றும் கிடையாது, நம்ம திங்க் பண்ணால தான் அதை எடுக்க முடியும்.
செமையா குளிருது.
குளிரவே இல்லை.
நானே பார்த்து.
நம்ம ஊர்ல காலைல குளிர மாதிரி தான் இருக்கு.
அவன் தான் காலைல வெளியே வந்ததே இல்லையே.
இங்க எல்லாம் ஊருக்கு போயிருந்தப்ப எந்திரிச்சதுனால தெரிஞ்சிச்சு எனக்கு.
அதாம்மா,
நான்லாம் காலைல எழுந்துச்சி சா சாணி தெளித்து கோலம் போட்டு.
அவன் தான் காலையில் வர மாட்டாளே. அந்த
டெய்லி கோலம் போடுங்க. கோலம் போட்டிங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு கோலம் போட்டு
ஒம்பது மணிக்கு பால் வாங்க வருவா, அவ்வளோதான் கதை திறந்து.
நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நல்லா வியூஸ் வரும்.
ஆ
காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு
அப்படின்னா எனக்கு வியூஸே வேணாம்.
சாணம் எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து அதை கலக்கி
ஆ
ஆ அப்படின்னா வியூஸே வேணாம் எனக்கு.
வாசல் ஃபுல்லாக தெளித்து
நியூஸே வேணாம்.
வீடு சைட்லெல்லாம் மஞ்சள்லாம் தெளித்து அப்புறம் வந்துட்டு பெரிய கோலமாக போட்டு
ஆ
நீங்க சொந்த வீடுலாம் கட்டிடாதீங்க இங்க, அப்ப என்னதெல்லாம் செய்ய சொல்லுவீங்க.
ஆ
இந்த பிள்ளையார் மாரி பிடிச்சிட்டு
ஆ
அது பொங்கலுக்கு மட்டும்தானே வைப்பாங்க.
அதில் வந்து பரங்கி பூ
இல்ல ஊர்லலாம் எங்க மாமியார்லாம் டெய்லியும் செய்வாங்க.
இல்லை இல்லை,
டெய்லி கோலம் போடுவாங்க.
ம் பூ
பொங்கலுக்கு முன்னாடி மட்டும்தான் அந்த வைப்பாங்க.
அது
பொங்கலுக்கு முன்னாடி ஒரு மாதம்.
டெய்லியும்.
வந்து பொங்கலுக்கு மட்டும் மார்கழி மாதம் மட்டும் வைப்பாங்க.
ஆ, மார்கழி மாதம்.
அது மார்கழி மாதம் மட்டும் வைப்பாங்க. அப்போ மட்டும் தானே பரங்கி பூ இருக்கும்.
ம்.
அதெல்லாம் ஏற்றுவேண்ணா, கோலம் விளக்குலாம் ஏற்றலாம்.
இல்லையா, நீங்கள் அதை ஒரு வீடியோ கூட ஒரு வீடியோ கூட காணுமே. அது
என்னது கோலம் வீடியோவா?
கோலம் காலையில் அஞ்சு மணிக்கு போட்ட ஒரு வீடியோ கூட காணுமே.
எனக்கு என்னது இது, என்னது இதுன்ற கோலம் தெரியும். நான் ஒரு அஞ்சு கோலம் தெரியும், அதுவே மாற்றி மாற்றி போட்டுட்டு இருப்பேன்.
அஞ்சு கோலமா? ஏன் மாசத்துக்கு மாசத்துக்கு முப்பது நாள் முப்பது கோலம் தெரியணுமே.
அப்படியா?
ஆ, அது இல்லாமல்
பாப்பா என்னாச்சு?
டேய்,
தை மாதம் பதினஞ்சு நாள்.
இவர் எனக்கு சமையல் பண்ண கற்றுக் கொடுத்தாரு, கோலம் போட கற்றுக் கொடுக்க வேலைண்ணா எனக்கு.
அது இல்லை மச்சான், கல்யாணம் ஆகி பதிமூணு வருஷம் ஆகுது.
ஆ ஆ ஒரு கோலம்னா பதிமூணு கோலம் தெரியணும்.
வருஷத்துக்கு ஒரு கோலம்னாலும் அந்த பதிமூணு கோலம் போடுறான். டேய்,
அதானா சமையல் பண்ண கற்றுக் கொடுத்தாரு.
ம், உங்கள் அம்மாட்ட போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்துருங்க.
யார்கிட்ட?
அதான் அவங்க அம்மாவுக்கே தெரியாது.
உங்கள் அம்மாட்ட இல்லைன்னா உங்கள் மாமியார்கிட்ட போங்க.
அதெல்லாம் மாசக்கணக்கெல்லாம் இருந்திருக்காங்க, ஆனால் கற்றுக்கல.
கற்றுக்கிறதுக்குன்னு தனியாக போகணும். மூணு மாதம்
நீ வேற.
ஆஹா.
கோலம் கற்றுக்கிறதுக்கு மட்டும் மூணு மாதம்
மூணு மாதம் ஆனால்
வச்சு. அப்புறம் உனக்கு ஜாலி தானே வச்சு மூணு மாதம்.
ஆ
நடக்கா நடக்காத நடக்காத விஷயத்த ஏன்டா பேசுறீங்க?
ஜாலி தான், பொண்டாட்டி இல்லைன்னா ஜாலி தான். அதானே கரெக்ட் தானே மாமா? உன்னை விட்டு நான் என்னைக்கு நான் பிரிஞ்சு போயிருக்கேன் சொல்லு?
மச்சான் கம்முனு போடா. அப்புறம் நான் எதனா வாயை விட்டேன்னா தேவையில்லாத இடத்துல வந்து நிற்கண்டா. ஏதோ இன்னைக்கு உன்னால முடிஞ்சதை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். அதாவது போய் திருச்சியில் இறங்கும்போது தனித்தனியாக மூஞ்சி வச்சுன்னு இறங்கணும், அதான் ஆசைப்பட்றேன்.
பார்க்கலாம் காசு.
இங்க இருந்து கண்ணிட்டு கண்ணாடி.
எவ்வளோ கேட்பாங்க?
ஏய், நான் நோட் பண்ணி வச்சுருந்தாங்கிறேன். நீ நீயே கொடு நம்பர்.
எவ்வளோ கேட்பாங்க? அதெல்லாம் கிடையாது.
நான் நோட் பண்ணிட்டேன்.
மங்கி ஃபோக்ஸ் எடுத்தது.
அதெல்லாம் கிடையாது.
ஃபிக்ஸ் பண்ணுறேன் செட்டியார் இந்த இது.
மங்கி போட்டோ எடுக்கணும்னு ஆசை வருது. போட்டோ தான் எடுத்துருங்க.
எவ்வளோ கேட்பானா?
மங்கி போட்டோ எடுக்குது பாருங்க. ஆக்ஷன்.
ஏன் அங்கே பாரு, உங்கள் அப்பா உட்காந்துட்டு இருக்கு.
ஹாய்.
அப்பா இருந்தால் கூட அம்மா இருக்கணும்.
அப்படியே பாரு, அப்படியே கேமரா பாரு.
அம்மாவா?
Zoo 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 zoo. அப்படியே பாருங்கடா. Zoo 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 zoo.
ஏ அது நாயா? Zoo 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 zoo.
Zoo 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 zoo.
அதுலேயும் அழகா இருக்கிற குரங்கா பார்த்து தேடுறான்.
Zoo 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 zoo. Zoo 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 zoo. Zoo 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 zoo.
Zoo.
ஏ குட்டி குட்டி குரங்கு. Zoo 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 zoo.
ஏ அழகா இருக்கு.
அழகா இருக்கு. Zoo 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 zoo. ஏ கையெடுப்பா.
அம்மா, ஏய் கம்னுரி நீ
ஏய்
வந்துட போகுது.
பாட்டுன்னு.
அவரு கையெடு. ஏ பரவாயில்ல, மேல பாருங்கம்மா.
ஏய் சரண்யா உட்காந்து.
ஏய் விஜய் குரங்கு.
ஏய் இங்க பாரு.
ஏய் ஓரமா பாப்பா.
அத்தான் இப்போ தெரியுமா அந்த ஃபாரஸ்ட்
இதோ இதோ
இது எட்டு மணிக்கு வந்து பர்மிஷன்
வாடா. இது உள்ள இங்கே தான் நான் கேட்டேன். நான் இது உள்ளே போனதே கிடையாது. நான் போனதில்லை.
யாரோட மூஞ்சுன்னு தெரியல, யாரோட மூஞ்சி.
காலைல எட்டு மணிக்கு வந்து இங்கே உட்காந்து.
ஓ மாமா, ஸ்வீட் கார்ன் மாமா, மாமா ஸ்வீட் கார்ன் சாப்பிடலாம் மாமா.
உள்ள ஒண்ணுமே கிடையாது.
நீ மட்டும் தானே வரல?
ஆ
நீ மட்டும் தானே?
பவித்ராக்கு மட்டும் இது.
அப்பா இவ்வளோ பனி.
இது என்ன ஒன்று பாதாமா?
பாதாம் எவ்வளோங்க?
ஏய் பாதாம்லாம் வேணாம், சளி பிடிக்கும் மாமா. மாமா வேணாம் மாமா, நான் சொல்கிறது கேளு மாமா, வாமிட் எடுத்துருவாளுங்க. ஸ்வீட் கார்ன் வேணா வாங்க மாமா.
வாங்க வாங்குறோம்.
மாங்காவா?
வெய்யல.
ஏய் தண்ணி ஊத்திடுவா இவள கார்ல, கம்முனே இருக்க முடியாது சரண்யா. நீ
ஒண்ணே ஒண்ணே மட்டும்.
சரண்யா தம்பி கார்ல ஊத்திடுவா. நான் எத்தனை தான் வாங்கி கொடுக்குறது? திருச்சிலே நிறைய வாங்கி தானே எல்லாம் கீழே கீழே ஊத்திடுறீங்க.
சீக்கிரம் வா, சாப்பிட்றது வாங்கி தரேன். சரி வாங்கிக்கலாம் வா.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
நீங்க நீங்க.
எக்ஸாக்ட்லி.
ஐயோ செம குளிரா இருக்கே.
இருக்க.
ஏய் பார்த்து விழுந்துட போறான், கீழே இறங்கு. ஆ செமையா குளிருதுடி.
எனக்கெல்லாம் குளிரவே இல்லை.
ஏய் ஏய் கம்பி கம்பி.
இறங்க.
நிதிஷ்.
ஏய் இறங்கிடு பாபா, பயமா இருக்குன்றி.
வேணாங்க, இறக்கி விடுங்க எல்லாத்தையும் முதல்ல. சொல்றதே கேட்க மாட்டீங்க.
அதுதான்
இறங்குடா. கீழே இறங்கு. இரு, அப்ப திட்டுறாங்க. போட்டு போட்டு.
போங்க வாங்கம்மா.
வாங்கடா.
இங்க விஜய்ங்க
ப்ரோ.
ஏங்க யார் நல்லா எடுக்கிறாங்கன்னு பாருங்க. மகேஷ் பாபு தானே?
ஆமா ஆமா, மகேஷ் பாபு தான்.
கீழே பார்த்து வாங்க. ஏங்க அவனை பிடிச்சிங்க. டீச்சர் எங்க எங்க போட்டு எடுக்கிறியா?
நம்ம வரும்போது ஒரு ஒரு மச்சான் ஃபர்ஸ்ட் எதுவுமே காசா இல்லாம எல்லாத்தையும் காசாக்கிட்டாங்கடா. ஆனா காசு வாங்குறான்னா ஒண்ணுமே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண மாட்டேன். தெரியல. வா கேளு. அதில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறியா?
குதிரை
ஏய் குடு குடு, ஃபோட்டோலாம் வேணாம், சும்மா உட்காந்துட்டு வா.
வேஸ்ட் வேஸ்ட்.
நான் போதும், வா, ஏந்திரு. இங்க நான் ஃபோட்டோ வேணா எடுக்கிறேன். எங்கே போறீங்க? சரி போயிட்டு வா.
போ காட்டு.
போலாமா?
குடுமா. எங்க?
ஒன்றும் இல்லைப்பா, மருதாணி தடவைனால தலைக்கு அதான். இங்கே பாருங்க, பாருங்க. இல்லை.